சையதுனா பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு நபித்தோழர், சையதுனா பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு நபித்தோழர். அவர்கள் தன் மகனுக்கு மிகப்பெரிய ஒரு நிலத்தை அன்பளிப்பாக கொடுக்கிறார்கள். அவங்க உம்மா மறுத்துட்டாங்க. அது எப்படி கொடுப்பீங்க? என் மகனுக்கு கொடுக்கிறேன், பிரியப்பட்டு கொடுக்கிறேன். அம்மா பெரிய சஹாபியத்தான பெண்மணி, நபியினுடைய சொகுபத்தில் பையத்தில் இருக்கிறாங்க. அம்மா சொன்னாங்க, நீங்க கொடுங்க, நபிட்ட போய் கேட்டுக்கங்க, நபி பெருமானார்ட்ட போங்க, போய் கேளுங்கள், என் மகனுக்கு நான் ஒரு கிஃப்ட் பண்ண போறேன்னு கேளுங்க, அனுமதிச்சா கொடுங்க. உடனே வர்றாங்க நபி இடத்துல. தன் எந்த மகனுக்கு அன்பளிப்பை கொடுக்கிறார்களோ அவங்கள கையில கூப்பிட்டு வந்தாங்க. யா ரசூலல்லாஹ், இன்ன இப்னி ஹாதா, இதோ இந்த மகனுக்கு நான் ஒரு நிலத்தை எழுதி வைக்கிறேன் அன்பளிப்பாக, சொத்து மூத்துக்கு பின்னால பங்கு வச்சுக்கிட்டோம், கிஃப்ட் என் மகனுக்கு கொடுக்கிறேன். பெருமானார் சொன்னாங்க, அன்பளிப்பு கொடுக்கிறது தப்பு இல்லை. அல்லக்க அவுலாதுன் கைரா, இவரும் தவிர வேற பிள்ளைங்க உண்டா உனக்குன்னு கேட்டாங்க. இவருக்கு அண்ணன் இருக்கிறார்களா, தம்பி இருக்கிறார்களா, சகோதர சகோதரிகள் இருக்கிறார்களா? இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் அன்பளிப்பு கொடுத்தீர்களா? இல்லை. இந்த அன்பளிப்பை நான் அனுமதிக்க மாட்டேன் என்றார்கள். கொடுத்து விட்டேனே நாயகமே, திரும்ப பெறுங்கள் என்றார்கள். அன்பளிப்பை திரும்ப பெறக்கூடாது என்று சொல்லிக் கொடுக்கிற சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்ப பெறுங்கள். ஏன்? பிள்ளைகளுக்கிடையே மன வருத்தங்கள் ஏற்படும், இவருடைய சகோதரர்கள் வருத்தப்படுவார்கள். அது நீதி அல்ல. ஒரு தந்தை ஆயிரம் தன் நாலு பிள்ளைகளுக்கு மத்தியில் அல்லது ஆறு பிள்ளைகளுக்கு மத்தியில் பத்து பிள்ளைகளுக்கு மத்தியில் ஒருவரை வித்தியாசப்படுத்தினால் அது அநீதி. அனுமதிக்க மாட்டேன், அன்பளிப்பா இருந்தாலும் பரவாயில்லை, திரும்ப வாங்கி விடுங்கள் என்றார்கள் உத்தம நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சையதுனா பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு தன் அன்பு மகன் இளவல் நுஅமான் ரலியல்லாஹு அன்ஹு இடத்திலிருந்து அன்பளிப்பை திரும்ப வாங்கிட்டாங்க. உங்க தாயார் சொன்னாங்க, அதற்காகத்தான் நபி இடத்தில் அனுப்பி வைத்தேன், எனக்கு என் மகன் மீது அன்பு இருக்கிறது, அதை காட்டிலும் எல்லா பிள்ளைகளோடும் நீதமாக நடக்க வேண்டும் என்று அல்லாஹ்வும் ரசூலும் சொல்கிறார்கள். நீதி வாழ்க்கை என்பது அல்லாஹுவால் ரசூலால் விரும்பும் வாழ்க்கை, இன்னொரு பக்கம் உங்களின் அந்தஸ்தை உயர்த்துகிற வாழ்க்கை. இதையெல்லாம் தாண்டி உலகம் இயங்க வேண்டும், நீதிமான்கள் வாழ வேண்டும். எல்லாம் அல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு அருமையான வாழ்க்கையை நீங்களும் நானும் கடைபிடிக்க வேண்டும், எடுக்க வேண்டும், நடக்க வேண்டும். தௌஃபீக் செய்வானாக.